ஜோதி ரகசியங்கள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் ஆஸ்ட்ரோ பரத்கண்ணன் பேசுகிறேன். இன்னைக்கு வந்து ஒரு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு டாபிக், அதாவது வேலையா தொழிலா எதை தேர்வு செய்வது. சில பேர் வந்து இறங்கிட்ட பிறகு மாற்றி இறங்கிட்டோமே, முன்னாடியே நான் வந்து வேலைக்கே போயிருக்கலாமே, இல்லை சில பேர் வந்து வேலைக்கு போயிட்ட பிறகு வேலையில பெரிய அளவுக்கு சம்பளம் வரல, முன்கூட்டியே வந்து என்னோட ஃப்ரெண்டு எப்பயோ பிஸ்னஸ் ஆரம்பிச்சு அவங்க கூட ஜாயின் பண்ணியிருக்கலாமே, இல்லை எங்கள் அப்பாவோட பிஸ்னஸ் வந்து நம்ம வந்து முன்கூட்டியே போயிருக்கலாமே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதனாலேயே நம்மகிட்ட நிறைய என்ன அன்றாட நிறைய கிளைண்ட்ஸ் தொடர்பு கொண்டு பேசும்போது ஒரு 100 பேர் வராங்கன்னா அந்த 100ல ஒரு 30%, ஒரு 30 பேர் குறைஞ்சபட்சமாச்சு வேலை பண்ணலாமா தொழில் பண்ணலாமா, எது சரி, எது எங்களுக்கு என்னுடைய ஜாதக அமைப்புல கரெக்டா இருக்கும், செட் ஆகும் அப்படின்ற ஒரு கொஸ்டின் பேஸ் பண்ணி கேட்க வருவாங்க. அதாவது சில பேர் நிறைய இதுல இந்த வேலை சம்மந்தப்பட்ட விஷயம் தொழில் சம்மந்தப்பட்ட விஷயம் எடுத்துக்கொள்ளும் பட்சத்துல இப்ப வேலைன்னு எடுத்துக்கின்னு வச்சுங்க, சில பேர் அதாவது ஏதோ ஒரு வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க, அந்த வேலையில வந்து பெரிய அளவுக்கு திருப்தி இருக்காது, ஆனா நல்ல ஒரு வருமானம் வரும், ஏதோ ஒரு மனநிலையில வேற வாய்ப்பு இல்லை அப்படின்றதுக்காக போயிருப்பாங்க. சில நேரம்ல ஆறாம் பாவம் என்பது ஜோதிடத்துல அந்த 12 பாவத்துல ஆறாம் பாவம் வேலை ஸ்தானம், 10ஆம் பாவம் உத்தியோகஸ்தானம் சொல்லுவாங்க. ஆறாம் பாவத்துல ராகு கேது சனி இருந்து அந்த ஆறாம் அதிபதி சப்போஸ் வந்து 10ஆம் பாவத்திலேயோ இல்ல 11ஆம் பாவத்திலேயோ நட்சத்திர உப நட்சத்திர அடிப்படையில் தொடர்பு இருக்குன்னு வச்சுங்க, அந்த வேலை நல்ல நல்ல ஒரு போஸ்டிங்கா இருக்கும், நல்ல ஒரு கௌரவமான போஸ்டிங்கா இருக்கும். ஆனா ரொம்ப ஒரு நல்லா பிடிச்சி அந்த job ல இருந்து இருக்க மாட்டாரு, ஏதோ போறோம் வந்தன்ற ஒரு போக்குல தான் அவர் லைஃப் வந்து போயிட்டு இருக்கும். ஒரு விருப்பம் இல்லாத job ஆக இருக்கும். ஏன்னா ராகு கேது சனி ஆறாம் பாவத்துல இருந்துச்சுன்னா செய்யக்கூடிய job ல ஒரு சாட்டிஸ்பாக்சன் என்பது இருக்காது, ஏதோ பண்ணணுன்றதுக்காக ஒரு ரோபோட் மாரி போயிட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் இருக்கும். ஆனா அந்த ஆறாம் அதிபதி 10 11ஆம் பாவம் தொடர்பு இருக்கும் பட்சத்துல நல்ல job, நல்ல ஒரு குட் பே கொண்ட ஒரு job ஆக இருக்கக்கூடிய அமைப்பு. ஆனா இது போல ராகு கேது சனி தொடர்பு இருக்கும்போது அது வந்து பிடிக்காத ஒரு அமைப்புல இருக்கும். இது ஒரு சம்மந்தப்பட்ட ஒரு கேட்டகரி கொண்ட மக்கள்ன்ற மாதிரி எடுத்துக்கலாம். அதாவது இன்னொரு சில பேர் ஜாபும் பிடிக்காது, ஓகேங்களா, சேலரியும் சரியா வருவாது, ஆனா வந்து மாட்டிப்பாங்க, அந்த job ல போய் ட்ராப் ஆயிப்பாங்க, வெளியில வர முடியாது, ஜாபையும் பெரிய அளவுக்கு சிறப்பா செய்ய முடியாது. காரணம் என்னன்னா சில பேர் ஜாதகத்துல அதே வேலை ஸ்தானத்தை சொல்லக்கூடிய ஆறாம் பாவத்துல ராகு கேது சனி தொடர்பு இருக்கும். ஆறாம் அதிபதியும் 8 12ஆம் பாவத்தோட நட்சத்திர உப நட்சத்திர தொடர்பு காம்பினேஷன் இருக்கு. எப்படி வேணா எடுத்துக்கலாம். ஆறாம் அதிபதி 8ஆம் பாவத்துல இருக்கிறது, இல்ல வந்து ஆறாம் அதிபதி 12ஆம் பாவத்துல இருக்கிறது, இல்ல 8 12ஆம் அதிபதியோட பார்வை சேர்க்கையிலோ டைரக்டா இன்டைரக்டா வந்து காம்பினேஷன்ல இது வந்து பரிவர்த்தனை 8 12ஆம் அதிபதியோட ஆறாம் அதிபதி பரிவர்த்தனை ஏற்படுறது, இது போல எல்லா விஷயங்களும் எடுத்துக்கலாம். நம்ம எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்க வந்து அந்த ஏதோ ஒரு job ல இருப்பாங்க, அந்த job ரொம்ப பிடிச்ச ஜாபா இருக்காது. அந்த 8ஆம் பாவம் என்பது வலி வேதனைகளை குறிக்கக்கூடியது, பொருளாதாரத்தை பெரிய அளவுக்கு சிறப்பு இல்லாத தன்மைகளை கொடுக்கக்கூடியது. job ல இருப்பாங்க, பிடிச்சி அந்த job என்பது இருக்காது, அதுல வரக்கூடிய வருமானமும் பெரிய அளவுக்கு பத்தாது, அதுல இருந்து வெளிலையும் வர முடியாது, வெளில வந்தாலும் வேற ஜாபும் கிடைக்காது, ஃபேமிலி சுச்சுவேஷன், அதாவது ஒரு ட்ராப்டு சுச்சுவேஷன் சொல்லுவாங்களே, ஒரு மாட்டிப்பாங்க அந்த ட்ராப்ல போய், அது போல நிலைமை என்பது இது ஒரு சம்மந்தப்பட்ட ஒரு கேட்டகரி கொண்ட ஒரு மக்கள். சில பேர் ஜாபை மாத்திக்கிட்டே இருப்பாங்க. அதாவது ஒரு 6 மாசத்துக்கு ஒரு தடவை, இல்லை வந்து 3 மாசத்துக்கு ஒரு தடவை ஒரு job ல இருப்பாங்க. இது வரைக்கும் எத்தனை job ல இருக்குன்னு சொல்லி கேட்டாங்கன்னா கிட்டத்தட்ட நான் ஒரு 7 job 10 job மாட்டேன்ற மாதிரிலாம் சொல்றாங்க. கிளைண்ட்ஸ் எவ்வளவு பேர் நம்ம தொடர்பு கொண்டு பேசியிருக்காங்க. அவங்களுடைய மனநிலை எப்போ கொஞ்சம் பெர்மனண்டா கிடைக்குன்ற மாதிரி கேட்பாங்க. பொதுவாகவே அதே ஆறாம் அதிபதி மூன்றாம் பாவம் என்பது மாற்றத்தை குறிக்கக்கூடியது. ஆறாம் பாவத்துல சந்திரன் என்பது அதே போல ஒரு இன்ஸ்டபிலிட்டியான ஒரு பிளானட், விரைவாக நகரக்கூடிய ஒரு கிரகம் சந்திரன். ஆறாம் பாவத்துல சந்திரன் இருந்து மூன்றாம் பாவத்தோடு மூன்றாம் அதிபதியோடு அந்த ஆறாம் அதிபதி தொடர்பு இருக்கும் பட்சத்துல அவங்க ஜாபே வந்து ஒரு நிரந்தரமான ஜாபாக இருக்காது. job என்பது கொஞ்சம் ஏதாவது சேஞ்ச் ஆகிட்டே இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். இது போல ஒரு அமைப்பு. சில பேர் வந்து ஜாப்லேயே இருக்க மாட்டாங்க. வாரத்துல 7 நாள் இருக்குன்னா 7 நாளும் வீட்டில தான் இருப்பாங்க. அப்படி வீட்டுல இருந்துகிட்டு ஏதோ ஃப்ரெண்ட்ஸ் கூட சுத்தின்னு போயின்னு அப்படியே வாழ்க்கையை கழியக்கூடிய சுச்சுவேஷன். இது போல தரப்பு கொண்ட ஒரு மக்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் அதிபதி ஐந்தாம் பாவத்தோட தொடர்பு இருக்கும், ஒன்பதாம் பாவத்தோட தொடர்பு இருக்கும், சுக்கிரன் சனி அந்த ஆறாம் பாவத்தோட தொடர்பு இருக்கும். நல்ல சுக்கிரன் சனி என்பது ஒரு மந்தத்தன்மையை கொடுத்துரும். எந்த ஒரு வேலையும் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து கொடுக்க வச்சிடாது இந்த இடத்துல வந்து அந்த காம்பினேஷன். அப்ப ஐந்தாம் பாவம் ஒன்பதாம் பாவம் இல்ல எட்டாம் பாவம் 12ஆம் பாவத்து இந்த 5 9 8 12 அதிபதிகளோட இல்ல வந்து அந்த சுக்கிரன் சனியோட காம்பினேஷன் இருந்துச்சுன்னா அந்த ஆறாம் பாவத்தோட வேலைக்கே போக முடியாது. போனாலும் ஒரு நாள் கூட இருந்துட்டு சில பேர் வந்தவங்க நீங்க பார்த்திருப்பீங்க. இது போல ஒரு அமைப்புகள் என்பது இருக்கும். இது போல சுச்சுவேஷன் சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இது வந்து எண்ணற்ற ஒரு உதாரணங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். இப்ப ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பார்க்கும்போது ஆண்டவன் வந்து ஒரு வாசல வந்து க்ளோஸ் பண்ணிட்டாருன்னா இன்னொரு வாசல வந்து திறப்பாரு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதே போலதான் ஒருத்தவங்க வேலை சிறப்பு இல்லையா, எவ்வளவு பேர் நம்ம தொடர்பு கொண்டு பேசியிருக்காங்க, வேலையே சிறப்பு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. 10ஆம் அதிபதி சிறப்பா இருக்கு, எடுத்து கொடுத்துருப்பேன், இப்ப நல்லா சிறப்பான ஒரு அமைப்புகள் இருக்காங்க. காரணம் அவங்களுடைய வாழ்க்கை எந்த விதத்துல தேர்வு செய்தா அவங்க சக்சஸ் ஆவாங்கன்றது அவங்களுக்கு தெரியாது. ஆனா ஜாதகத்துல பார்த்து அவங்களுக்கு கைடன்ஸ் கொடுப்பது மூலமாக ஒரு நல்வழிப்படுத்த முடியும். சில டைம் அவங்க ஜாதகத்துல ஆறாம் அதிபதி சிறப்பு இருக்காது, மேலே சொன்ன ஒரு சில காம்பினேஷன்லாம் இருந்துச்சுன்னா அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அதுவே அவங்க ஜாதகத்துல 10ஆம் அதிபதி சிறப்பா இருக்கும், தொழில் ஸ்தானாதிபதி பாசிட்டிவா இருக்கும். 10ஆம் அதிபதி ரெண்டாம் பாவம் இல்ல 11ஆம் பாவத்தோட தொடர்பு, ஆறாம் பாவத்தோட தொடர்பு, இது போல ஒரு காம்பினேஷன் இருந்துச்சுன்னா நல்ல ஒரு தொழில் பண்றதுக்கு நல்ல சாதகமான ஜாதகம் அது. அப்ப அவங்க ஜாதகத்துல இது போல அமைப்பு இருக்கு, அவங்க job சரியில்லைன்னா பிசினஸ் பண்ணுங்கன்னு சொல்லலாம். என்ன விதமான பிசினஸ்ன்றதை எந்த கிரகம் நல்லா இருக்குன்னு பார்த்து அந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு சொல்லலாம். சப்போஸ் 10ஆம் அதிபதி நல்லா இருந்து தொழில் பண்ணலாம், ஆனா என்ன விதமான தொழில் பண்ணலான்றதுதான் மெயினான விஷயம். ஏன்னா சில பேர் வந்து பல தொழில் பண்ணியிருப்பாங்க. நான் ஃபினான்ஸ் தொழில் பண்ணி இந்த சார் சிறப்பா இருந்துச்சு, ஆனா அது கொஞ்சம் விட்டுட்டேன், இடையில வந்து கேப் விட்டுட்டு வேற பிசினஸ் ஹோட்டல் பிசினஸ் ஆரம்பிச்சேன், சிறப்பா போலான்னுவாங்க. அப்ப தொழில் பண்ணுவாங்க தான், ஆனா எந்த தொழில் பண்ணாலும் சிறப்பா இருக்கணும்ன்ற விஷயங்களும் இந்த இடத்துல அடங்கி இருக்குது. அதுல வந்து இப்ப சுக்கிரன் நல்லா இருந்ததுன்னா ஒரு டெக்ஸ்டைலு, துணிமணி, hotel business, food related business, beauty parlour, ஒரு மசாஜ் சென்டர், இது போல விஷயங்களும் தாராளமா பண்ணலாம். ஏன்னா நிறைய பிசினஸ் இருக்கு, எல்லாத்தையும் பதிவில் அடக்கிட முடியாது. இப்ப செவ்வாய் இருக்குன்னா ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட பிசினஸ் பண்ணலாம், சிறப்பா இருக்கும். அது கூட சேர்ந்து 10ஆம் அதிபதியும் நல்லா இருக்கணும், அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து தசாபுத்தியும் ஒத்துழைக்கணும். அதுக்கப்புறம் வந்து இப்போ குரு என்ற கிரகம் நல்லா இருக்குதுன்னா ஒரு ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்ட business, jewellery shop, covering jewellery, covering நகை, கவரிங் நகைனா கேதுன்றது ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். சில நேரம் தந்திரம் நல்லா இருக்குதுன்னா ஜூஸ் கடை, காய்கறி ஷாப்பு, ஒரு சூப்பர் மார்க்கெட்டு, ஒரு ஐஸ்கிரீம் பார்லரு, இது போல விஷயங்கள் இருக்குல்ல, இது போல வந்து பிசினஸ் ஏதாவது சிம்பிளா ஆரம்பிச்சுக்கலாம், அது சிறப்பாகவும் அடுத்த கட்ட நிலைமைக்கு நிச்சயமாக போகும். இதுவே வந்து சனி நல்லா இருக்குதுன்னா ஆயில் சம்மந்தப்பட்ட பிசினஸ், ஏதாவது செகண்ட் ஹேண்ட் ஒரு பழைய பொருட்கள்லாம் இருக்குதுல்ல, அது போல பிசினஸ் சேல் பண்றது, பழைய பொருட்கள்லாம் வெஹிக்கிள் எடுத்துக்கலாம், இல்ல இரும்பு கடை எடுத்துக்கலாம், இந்த குஜிலி கடைலாம் வச்சிருக்காங்களா அது போல விஷயம், சூப்பர் மார்க்கெட் பிசினஸ், இது போல விஷயம். இது போல அவங்க இப்ப தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கா, என்ன தொழில் பண்ணலாம், ஸோ கிரகத்தையும் அனலைஸ் பண்ணி அவங்களை நல்வழிப்படுத்தும் போது சிறப்பான ஒரு அமைப்புல இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா வேலை சிறப்பு இல்லாம கஷ்டப்பட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து தொழில் செய்யக்கூடிய அமைப்புகள் இருக்கும். அவங்கள வந்து இப்படி நம்ம கைடன்ஸ் பண்ணி அமைச்சா சிறப்பு. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா வேலை வந்து சிறப்பா இருக்கும், ஆனா பிசினஸ் அவங்க தேர்வு செஞ்சிருவாங்க. நல்ல ஒரு கேம்பஸ்லயே இல்லை இன்ஜினியரிங் படிப்பாங்க, இல்லை வந்து டாக்டர் MBBS படிச்சுட்டு இருப்பாங்க, இல்லை வேற ஏதாவது கோர்ஸ் நல்ல கோர்ஸ் படிச்சு கேம்பஸ்ல நல்ல job என்பது கிடைக்கும். சப்போஸ் இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஐடி ஜாபே கிடைக்குதுன்னு வச்சுங்களேன், அவங்க அதை விட்டுட்டு வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பே கொண்ட IT job கிடைக்கும். அதை விட்டுட்டு என் ஃப்ரெண்டு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிசினஸ் ஆரம்பிக்க போறான் சார், நல்ல ஸ்கோப் இருக்குன்னு சொல்றாங்க, நான் ஜாயின் பண்ணி பண்ண போறேன் பார்ட்னர்ஷிப்ல, இல்ல வந்து எங்க அப்பா வந்து பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு, அவருக்கு வயசாயிடுச்சு, என்ன வந்து பார்த்து சொல்றாரு, அதுல வந்து நான் வந்து பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு அதுக்கப்புறம் அவருக்கு அவருடைய ஜாதகத்துல 10ஆம் அதிபதி கொடுக்கிற சிறப்பா இருக்காது. ஆனா 6ஆம் அதிபதி நல்லா இருக்கும். 6ஆம் அதிபதி வேலை ஸ்தானம், 10ஆம் அதிபதி தொழில் ஸ்தானம். 6ஆம் அதிபதி வந்து 10, 11ஆம் பாவம் தொடர்பு இருக்கும், நல்ல ஒரு சுபகிரகத்தை பார்வையோட நல்ல பாசிட்டிவான அமைப்புகள் இருக்கும். இப்ப வேலை அவர் அந்த கொடுத்த ஜாபை பிக் பண்ணிட்டு இருந்தாருன்னா நல்லா சக்சஸ் ஆயிட்டு இருப்பாரு. ஆனா அவரோட ஜாதகத்துல அந்த தசை, அந்த என்ன போதாத அந்த தசா புத்தி காலங்கள்ல அந்த கிடைச்ச வேலையை விட்டுட்டு பிசினஸ் பண்ணலாம் வந்துடுவாரு. அந்த பிசினஸுக்கான கொடுப்பின 10ஆம் அதிபதி நீ ஒரு நீச்சம் பகை அல்ல இது போல ஸ்தானங்கள்ல இல்ல வந்து பாத்தீங்கன்னா 8, 12ஆம் பாவத்தோடு தொடர்பு பெற்றிருக்கக்கூடிய அமைப்புல நட்சத்திர உபநட்சத்திர அடிப்படையில இருக்கும் பட்சத்துல தொழில் சிறப்பு இருக்காது. தசாபுத்தி அதே டைம் வந்துருக்கும். அப்ப ஆட்டோமேட்டிக்கா வந்து தொழில் இறக்கி விட்டுரும், அதுல போய் பிரச்சனை ஆயிரும். அதாவது பெட்டர் லேட் தென் நெவர்னு சொல்லுவாங்க. அதாவது கால தாமதமானாலும் அது வந்து ஒரு விஷயத்த வந்து பண்ணிடலாம் அவங்க ஜாதகத்துல கொடுப்பனை இருக்கும் பட்சத்துல. இப்படிதான் ஒரு நபர் நம்ம தொடர்பு கொண்டு பேசினாரு. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அவர் என்ன சொன்னார்னா, எனக்கு வந்து கேம்பஸ்லேயே ஒரு job என்பது கிடைச்சது சார், அதை விட்டுட்டு எங்க அப்பா செய்யக்கூடிய ஜாபை வந்து நான் ஒரு 3 வருஷமா பண்ணிட்டு இருக்கிறேன். எங்க அப்பா சிறப்பான ஒரு அமைப்புல தான், அதாவது ஒரு ஜுவல்லரி பிசினஸ், எங்க அப்பா சிறப்பான அமைப்பு தான் பண்ணிட்டு இருந்தாரு. ஆனா நான் வந்துட்ட பிறகு பெரிய அளவுக்கு சிறப்பு இல்லை சார், எல்லாம் ஒரே செட்டப் தான். எங்க அப்பா நல்லா சிறப்பா பண்ணியிருந்தாரு, நான் வந்ததுல இருந்து எதுவுமே சிறப்பு இல்லை, என்ன காரணம் தெரியல, இப்போ வந்து பிசினஸும் சிறப்பு இல்லை, கையில இருந்த ஜாபே நான் விட்டுட்டு என்ன பண்ணலாம்னு தெரியலன்னு சொல்லி ஒரு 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 ப்ரெஷர்டு சுச்சுவேஷன் தொடர்பு கொண்டு பேசினாரு. நம்ம ஜாதகத்தை பார்த்தோம், அதுக்கு தசை சுக்கிர தசை என்பது மாறக்கூடிய தருவாயில இருந்துச்சு. கேது தசை முடிஞ்சு ஜாதகத்துல சுக்கிர தசை 6, 11ஆம் பாவம் தொடர்பு இருக்கு. 6ஆம் பாவம் என்பது வேலையை குறிக்கக்கூடியது. அப்ப நம்ம சொல்லியிருந்தோம், உங்களுக்கு வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும் சார், ஒரு job சம்பந்தப்பட்ட ஆப்பர்ச்சுனிட்டி யார் மூலமாக வரும், அது நீங்க கிராப் பண்ணிங்க. உங்களுக்கு வந்து ஒன்று வந்து பண்ணாம காலத்துக்கும் பண்ணாம விடுறதுக்கு தாமதமானாலும் இந்த விஷயத்தை பிக் பண்ணிங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். அது நல்லா சிறப்பா போகும்னு சொல்லி நான் 20 வருஷம் சுக்கிர தசை சிறப்பா போகும்னு சொல்லியிருந்தேன். அதே போல அந்த குறிப்பிட்ட மாதங்களே சுக்கிரதசை வந்து அவர் அப்ராட்ல இருக்க ஆல்ரெடி job ல இருக்கக்கூடிய ஆஸ்திரேலியாவில அப்ராட்ல இருக்கக்கூடிய ஒரு ஃப்ரெண்டு மூலமாக அவர் செய்யக்கூடிய அவர் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஃப்ரெண்டோடைய கம்பெனில ஒரு job இன்டர்வியூ வந்திருக்கு. அதை அட்டன் பண்ணுன்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு, இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காரு. அட்டன் பண்ணி job உம் கிடைச்சி இப்போ வந்து ஆஸ்திரேலியால இருந்து மீண்டும் நம்ம தொடர்பு கொண்டு இது போல விஷயங்களை சொன்னார். அப்போ அவங்களுக்கு வந்து எது கிடைக்கும்னு சொல்லி கொடுக்கணும் இருக்கோ அதன் அடிப்படையில் அவங்க வந்து கைடன்ஸ் பண்ணும்போது என்னதான் தாமதமானாலும் அவங்க நல்வழிப்படுத்தி சிறப்பான நம்மளை கொண்டு போகலாம். இத்துடன் இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். மேலும் ஜாதகம் பார்க்கணும், வாஸ்து சம்பந்தப்பட்ட கன்சல்டேஷன், நியூமராலஜி, குழந்தைக்கு பிஸ்னஸுக்கு பேர் வைக்கிறது, நல்ல நாள் நேரம் கொடுத்து கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எது வந்தாலும் தொடர்பு கொண்டு பேசுங்க. இன்னும் கிளாஸஸ்லாம் ஆன்லைன் கிளாஸ் போயிட்டு இருக்கு. ஜோதிட வகுப்பு, கேபி ஜோதிட வகுப்பு, வாஸ்து வகுப்புலாம் ஆன்லைன்ல போயிட்டு இருக்கு. அதுக்கும் தொடர்பு கொண்டு பேசுங்க. என்னோட கான்டாக்ட் வாட்ஸ்அப் நம்பர் சேனலையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்காங்க. என்னோட பிளேலிஸ்ட்ல நிறைய முக்கியமான வீடியோஸ், நிறைய வீடியோஸ் போட்டிருக்கிறேன். திருமணம், குழந்தை, வேலை, தொழில், குழந்தைக்கு பேர் வைக்கிறது, பிஸ்னஸுக்கு பேர் வைக்கிறது, எல்லா வீடியோஸும் வந்து பிளேலிஸ்ட்ல இருக்கு. ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன் அப்படின்னு பிளேலிஸ்ட், அதோட லிங்க்கும் வந்து டிஸ்கிரிப்ஷன் அவைலபிள் என்பது கொடுத்துருப்பாங்க. அதன் மூலம் போய் ப்ரீவியஸ் போய் பார்த்துங்க. இப்போது உங்கள்ட்ட விடைபெறுவது உங்களின் ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன். நன்றி, வணக்கம்.